யாரு கிதா தெரியல யாரு எது கிதா தெரியல எனக்கு தெரியல அவங்க யா கிதா எது கிதா எனக்கு தெரியும் யா வாய் கிதா சிசி அய்யோ கே சி அது மூடி வைடா அப்படியே நார்டா வெய் அப்படியே வெய் டாமூர் ஒரு மனப்பாட பற இருக்கு ஏய் நானிராவாப்பா அது கண்ணேடி மாமா ஓடறடி ஆபா வரம்போடே படா வா வரம்போடே தான் மடிக்கணமா நான் வந்தியா நான் கலையிரா தெரியல அவ என்ன நடகிரமா பைல போறானே ஆச்சுவானேரு யாரே ஆச்சுவானேரு ஆ우 சொன்னது يرد அடிக்குறான். ஆ우ட நான் வாடக்கு நாடி அடிக்குறமா. வாடக்குறது குடைய என்னடா? டேட் போன் பண்ணேன். பண்ண அடிக்குற. என்ன பண்ண? நான் இرم பாக்கமா. வாட கட்டல. இல்லமா. நான் யாவையா அந்த மச்சான். ஏன்? முன்னா சொன்ன நான் அவன் நல்ல மச்சான் ஊடுறான். அன்னதெලි போன் அடிக்குறான் அவன். என்ன வந்து சொன்னான் டேய் என்ன? மா பக்கங்கறியா மா உண்ணி சொல்றமா புலிமா தர்றேன்னா மேல வெச்சிரற அப்பனால வெக்கிட்டா என்னமா ஏ 나 ஏ மேல கையில வைக்காத அப்ப கால் வைக்கட்டா கால் வைக்காதடா அப்ப நான் கால் வெச்சு கூட கால் வைக்கவும் நா பா ஆ ஓ மை காட் ஓ மை காட் இது என்னடா என்னைய என்ன படுவே ஏமா ஐயோ ஓ என்னமா இல்ல வந்தா என்ன பாய் வயிறு குத்தி லாங்கிது குழந்தைக்குட்டில வாழை கட்டிக்கிறான் என் ஊட்டமா பாத்தர் பள்ளி போட்டு வச்சுக்கிறேன் அறிமாவது எல்லாரும் பாத்ரூம்ல தண்ணி ஒய்வுனா இருக்குல

கட்டா கட்டா நேர் கட்டுவா அவன் சொட்டு போட்டான் அவர் போய் வந்து ஒண்ணே வருவா வீட்டு வாடை கட்டணும் இல்லனா வீட்டை காலி பண்றான் தான் அப்புறம் நீ என்ன பண்ண வந்து தூங்குற நான் எட்டு மணி பத்து தூக்கமே வரல பன்னெண்டு மணி வரைக்கும் புரண்டு புரண்டு போடுகிறேன் காலையில ஒரு வாங்க என்ன காப்பானோ ஏது காப்பானோ அவருக்கு வரல அப்புறம் என்னங்க பன்னெண்டு மணிக்கு ஏழு உக்காந்து கட்டணும் இல்ல வீட்டை காலி பண்ண சொன்னா ரெண்டு ஒன்னு பண்ணி ஆகணும் அவனு சொல்லிட்டு என்ன பண்ணா திரும்பி போறான்னு ஒரு அதை எடுத்து வச்சேன் ஒரு ஆயிரம் ரூபாய் காலையில் ஆறு மணிக்கு வரத்துக்காட்டி போய் வந்து சொல்லிட்டு போனேன்

டா அது கேளுயா இப்ப மாசம் முட்டா

செஞ்சு நாலு மாசம் மாசம் வச்சுங்க மூணாவது மாசம் தான் நான் சோப்பேன் சொன்னாங்க போட சொல்லுங்க

இல்ல சூப்பர் கம்பெனி எப்படி ஊதிக்கிடமோ எப்படி நம்பர் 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 ஆமா சரி என் புரியுங்க டீமா அம்மா எவ்ளோ கோவத்துல இருக்காங்க டீமா ஏன் கோவமா இருக்கீங்க எது மனமா இருக்கீங்க ஏறிடே நாலு மாசம் நான் கை கால் ஐத்திங்க டேய் என்ன கால் வளிச்சாரிட்டி பிடிச்சிருப்ப டேய் வந்து வந்து நான் போங்க யாவும் புன்னாங்கமே ஒவ்வொன்றும் நீ செய்யும் அதிகாரமையா